ஏ உந்துதான்டா கீழே இருக்குடா கொஞ்சோண்டு. இல்ல தூக்கின்னு இருக்கிறது உந்துதான்.
ஆனா இன்னைக்கு அவருடைய தாய் நாடு செல்லக்கூடிய நிலைமையில திடீர்னு இறந்து போயிட்டாரு. மீதமுள்ளவங்க மூணு பேரும் இதே மாதிரி முகாமில் அடைபட்டு கிடக்குறாங்க.
முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு மேலான அரசியல் சட்ட போராட்டம், வார்த்தையில் பெயர்த்தெடுக்க முடியாத வழி தோய்ந்த ஒரு போராட்ட பயணம் இது. இவ்வளவு போராடி விடுதலை விடுதலை என்று கேட்டு நாங்கள் போராடினதெல்லாம் தம்பி சாந்தனுடைய சாவை பார்க்கத்தானா நினைக்கும்போது ரொம்ப அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பல முறை போராடினோம். நீங்கள் எங்கள் பிள்ளைகளை வந்து ஒரு பொதுச்சிறையிலிருந்து திருப்பி ஒரு கொடுஞ்சிறையில் அடைக்கிற விடுதலைக்காக நாங்கள் இவ்வளோ காலம் போராடல. அந்த சிறையிலையாவது அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு உரிமையாவது இருந்தது. எப்படின்னா நடந்து கொள்ளலாம், ஒரு செய்தித்தாள் படிச்சுக்கலாம், அங்கே ஒரு கடை இருக்கும், வேண்டிய பொருளை வாங்கிக்கலாம் அப்படின்னாது இருந்தது. இது சிறப்பு முகாம்னு வார்த்தையில் இருந்தால் அது சிறப்பு முகாம் ஆயிருமா என்ன? அது ஒரு சித்திரவதை வதை முகாம். அது அதில் போய் அடைச்சி ரத்த உறவுகள் தவிர யாரும் மனு போட்டு பார்க்க முடியாது. இப்போ என்ன நல்லா மனு போட்டு பார்க்க முடியாது, இல்லை சட்ட வல்லுநர்களாக இருக்கணும். இப்போ அங்கன்னா பொதுச்சிறையில் அப்படி இல்லை. அந்த வாய்ப்பையாவது கொடுங்கன்னு கேட்டோம். அதுலேயே கூட அடைச்சிருங்க, நீங்கள் விடுதலை செய்யலைனான்னு கேட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய தம்பி அறிவு, அக்கா நளினி, என்னோடய தம்பி ரவிச்சந்திரன்லாம் வெளியில் வந்தால் இருக்கிறாங்க. இப்போ அவங்களால இந்த நாட்டில் ஏதாவது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருக்கா? எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. நாங்கள்லாம் எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட கேட்கணும், அறிவு எங்கே இருக்கான்னு, ரவி எப்படி இருக்கான்னு நாங்கள் கேட்டுக்கணும். எந்த இதுவும் இல்லை. பயாசை நீங்கள் சிறை விடுப்பில் விட்டீங்க ரெண்டு ஒரு மாதம் அவர் இருந்தார். ஏதாவது ஒரு அசம்பாவிதம், சட்டத்துக்கு சட்ட ஒழுங்குக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி ஏதாவது செயல் ஏதாவது இருந்ததா? நீதிபதிகளாக சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க, அறிவுக்கு அறிவுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் எல்லாருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாரையும் அவரவர் நாட்டுக்கு செல்ல அனுமதிச்சிருக்கலாம். சாந்தனுடைய கடைசி விருப்பம், கடைசியாக ஒரு தடவை தன் தாயை பார்த்து ஒரு வாய் சோறு அவங்க அவங்க கையால் சாப்பிட்றணும் தான். அதை கூட நிறைவேற்றி வைக்க முடியல, அது கூட இல்லை.
இப்போ இந்த நாலு மாத காலமாக அவனுடைய தவிப்பு த கடைசியாக ஒரு முறை தன் தாயை பார்த்துடணுங்கிறதான். அதுக்கு தான் திரும்ப திரும்ப நாங்கள் போராடணும். இந்த முறை போராடி திரு திருச்சி இல்லை சிறப்பு முகாம் அந்த இதில் இவனை விடுதலைக்கு கேட்டு போராடும்போது நான் தான் சொன்னேன், அவரை தயவு செய்து அனுப்பி வைங்க. அது நீதிமன்றமே இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே அனுப்புங்கன்னு சொல்லி அது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லும்போது இன்றைக்கி இரவு அனுப்பலான்னு இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சுங்கும்போது ஏதோ இது திரைப்படங்களில் வர உச்சக்கட்ட காட்சி மாதிரி இருக்குது. எல்லாம் செஞ்சு கடைசியாக இது எப்படி இது வந்து இதை நாங்கள் யாரையும் இப்போ அநியாயமாக ஒரு கொலை, இது சட்ட கொலை, இது அப்படி தான் சொல்லணும். சட்டப்படி இது ஒரு கொலை. மீதி இருக்கிறவங்களையாவது இதெல்லாம் பேசி கொண்டிருக்காம கருணை அடிப்படையில் அன்பின் அடிப்படையில் நீங்கள் அணுகணும், அதுதான் முக்கியம். மீதி இருக்கிற பிள்ளைகள் இப்போ அண்ணன் ஜெயக்குமாருக்கெல்லாம் கண் பார்வை போயிடுச்சு, அது அதே மருத்துவத்தை முறையை கொடுக்கல, அவசர அவசரமாக பண்ணி அது பார்வை சரியாக வரல. தம்பி பயாசுக்கு உடம்பு முடியல. அதுக்கப்புறம் முருகன், மூணு பேருமையாவது அவங்கவுங்க இப்போ ஜெயக்குமாருக்கெல்லாம் அவங்க மனைவி இந்த ம இந்த மண்ணின் மகள். தம்பி முருகன் எப்படி எங்கள் அக்கா நல்லி இந்த ஊர் மகளை திருமணம் பண்ணாரோ அதே மாதிரி அவ இந்த ஊரில் இருக்கிற பெண்ணை தான் அவர் நேசித்து திருமணம் பண்ணிக்கிட்டார். அவர் விடுதலை பண்ணிங்கன்னா நேராக அந்த வீட்டுக்கு வருவார், இல்லை விரும்பிய நாட்டுக்கு செல்வார். அதனால் அவரெல்லாம் விடுதலை செய்யறதுல எந்த சிக்கலும் இல்லையே. இப்போ என் தம்பிக்கு எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்க, நேராக வந்துட்டார், எந்த பிரச்சனையும் இருக்கா? இப்போ என் தம்பிக்கு எங்கள் அம்மா இருந்தாங்க, என்ன என்ன இருக்குது சொல்லுங்கள், எங்களால் என்ன பிரச்சனை வருது? அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. நாங்களே விசாரிச்சுக்கிறோம், அறிவு எப்படி இருக்கா, ரவி எப்படி இருக்கா, அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படி. நீங்கள் தயவு செய்து மீதி இருக்கிற மூணு பேரையும் இந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க. உங்களை கெஞ்சி கே தயவு செய்து அவங்கவுங்க விரும்பிய நாட்டுக்கு அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு அது அவங்களையாவது உயிரோடு எங்களுக்கு ஒப்படைங்கன்னு சொல்கிறோம். அதுக்காக தான் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் போராடி இருக்கோம். சாவு ஒன்று தான், மரணம் தான். உடலிருந்து உயிர் பிரிகிற விடுதலையை நாங்கள் கேட்கல.
நான் ஜெயக்குமாரோட ஒய்ஃப் பேசுகிறேன். தயவு செய்து உயிரோடு இருக்கும் போது அவரை நல்லபடியாக அமுச்சு வச்சு
பேச கண்டினியூ பண்ணலாம். நான் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
பாருங்க, இந்த ஊர் தான் எங்கள் என் தங்கச்சி, அதை நீங்கள் அனுப்பி விட்டுருக்கலாம். ஒரு கொடுமையானது, எங்கள் பிள்ளை பார்த்திபன் திருமணத்துக்கு கூட நீங்கள் வந்து அவர் வர முடியல. எவ் எவ்வளோ கொடுமையாக இருக்கும் பாருங்க.
அவர் சொந்த நாட்டுக்கு அமுச்சு வச்சிருங்க. அவர் பிறந்து வளர்ந்த சொந்த நாட்டுக்கு அமுச்சு வைங்க. அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. அவங்க அம்மா முகத்தையாச்சும் கடைசியாக ஒரு முறை அவர் பார்க்கணும்.
வேறு நாங்கள் என்ன உங்களுக்கு சொல்கிறதுக்கு இருக்கு? சட்டம் மனிதருக்கு ஆ
மருத்துவ சிகிச்சை சரியா அப்படின்னு அறிக்கை.
அது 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 இப்போ பேசி என்ன இருக்குது இப்போ?
சிகிச்சையே வேண்டாங்க. அவரை நல்லபடியாக அவங்கவுங்க நாட்டுக்கு, அவர் எங்கே ஆசைப்படுறாங்களோ அந்த நாட்டுக்கு அமுச்சு விட்டுருங்க.
அவனுக்கு அவனுக்கு ஒரே சிகிச்சை தாங்க. இப்போ கடைசியாக ஒரு என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டான், என்னை நீ விடவே இல்லையே.
உங்களோட ட்ரீட்மெண்ட்டும் வேணாம், எதுவுமே வேணாம் எங்களுக்கு.
இப்போ அண்ணனை ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னா என்னை விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன அவனை தூக்கிட்டு ராவோட ராவா அப்படி அனுமார் மாதிரி தூக்கி கொண்டு இலங்கையில் இறக்கி விட போகிறேன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அம்மாவை ஒரு தடவை பார்த்துட்டு அந்த இப்போ பாருங்கள், இப்போ எங்கள் என் புகழேந்தி கூட அதான் சொல்கிறாரு, நாளைக்கு இன்றைக்கி ஒரு வேளை உயிரோடு இருந்தான்னா இரவு போயிடுவான், காலையில் அம்மா பார்த்து செத்துட்டான்னா கூட எங்களுக்கு சரி, அவன் க கடைசி ஆறு நாலஞ்சு மாதமாக அதே ஒரு கனவு தான் அவனுக்கு. அதை கூட நாங்கள் செய்ய முடியல பாருங்க. இதுக்கு எத்தனை வருஷம் போராடி இருக்கோம் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு தலைமுறையை தாண்டி தண்டனை வச்சுருக்கோங்க. ஒரு தண்டனைங்கிறது அதிகபட்சம் என்ன சிறையில் என்ன பத்து ஒரு ப ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு பத்து ஆண்டுகள், பத்தாண்டுக்கு மேலே தண்டனை விட்டு எல்லாரும் விடுதலை செய்யலாம்னு ஒரு வரைவு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அது ராஜீவ் கொலை குற்றவாளிகளுக்கும் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கும் பொருந்தாதுன்னு போடுறீங்க. இந்த விடுதலையை நீங்கள் வாங்கினீங்களா? யாராவது எங்களுக்கு உதவுனீங்களா? அவன் என் தம்பி, அவனா உள்ள சிறைக்குள்ளே இருந்து சட்டத்தை படித்து நுணுக்கங்களை கற்று அங்கிருந்து யார் இது மாதிரி வழக்குகளை எங்கெங்கே விடுதலை பெற்றிருக்காங்கன்னு ஆய்வு செய்து அவனாக போட்ட வழக்கில் எங்கள் ஆளுகள்லாம் நின்று வ வாழ வாதாடி அவன் பெற்றுக்கொண்ட விடுதலை தான் இது. எங்கே நாங்கள் எங்கே நீங்கள் எங்கே விடுதலை செஞ்சீங்க? அவன் விடுதலை செஞ்சு வரும்போது பக்கத்தில் நின்று படம் எடுத்துக்கிட்டீங்க எல்லாரும். ஆ, நாங்களாக போராடி பெற்றோம், நீங்கள் தரலை. இது எப்படி சாந்தனை அம்மாவுக்கு வந்து உயிரற்ற உடலை அனுப்பி வைக்கிறதுக்காக நாங்கள் இவ்வளவு பேர் இவ்வளோ போராட்டம் பாருங்க.
அந்த நிலைமை இருக்க மூணு பேருக்கும் வந்துடக்கூடாது.
அவ்வளவு அதிர்ந்து பேச மாட்டான், பக்கத்துலேருந்து தான் பேசுவான் என் தம்பிகளுக்கு தெரியும். அது எங்களுக்கு கேட்காது. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பூஜை சாமி, கொஞ்ச நேரம் கழித்து வந்து திருநீர் பூசி விடுவாங்க எங்களுக்கு, அவ்வளோதான். சன்ன குரலில் பேசுவான். அவனுக்கு வாழணும்னு ஆசை, அம்மாவை போய் பார்க்கணுன்னு ஆசை, அதுக்காகவே தான் வழிபாடை இது பண்ணுவான். அதில் என்னென்னா நம்ம தலைமை மருத்துவர் சொல்கிறாங்க, இந்த பயாப்சி அந்த மாதிரி எடுத்து எதனால் கல்லீரல் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சோதித்து அதுக்கு உரிய மருத்துவத்தை நம்ம கொடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது உங்கள் தம்பி ஒத்துழைக்கல, பயந்துட்டாரு, நான் தனியாக இருக்கேன், எனக்கு அதனால் நீங்கள் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அரு சிறப்பு பிரிவில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் உயிர் போகும்போது தனியாக இருக்கிற நோயாளிகளுக்கு வந்து அந்த அச்சம் வரும். அது அது அந்த பயத்தில் அவன் ஆயிட்டான். யாருமே இல்லை, யாருமே இல்லை. அம்மாவோ தம்பி, அம்மா இருந்தால் அம்மாவுடைய முகத்தை பார்க்க ஒரு ஆறுதல் இருந்திருக்கும். அதனால் அவன் ஒத்துக்கலை. அது ஒத்துக்கிடாதனால நாங்கள் உரிய மருத்துவத்தை தர முடியாமல் போயிடுச்சு. சும்மா அதை தடுக்கிறது தான் பண்ண ஒழிய இதனால் அது வந்துச்சு, கல்லீரல் பாதிக்கப்பட்டிருந்தது, அதுக்கு உரிய மருத்துவத்தை கொடுத்து அதை சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இப்போ தான் சொல்லி வருத்தப்படுறாங்க. அது ஏன்னா அவனுக்கு வாழணும்னு ஆசை, அம்மாவை பார்த்துடணும்னு ஆசை.
அவன் அவனுக்கு என்னென்னா ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு அலைபேசியை போட்டு எனக்கு அம்மாவை பேச வைக்கணும்னு. இப்போ இங்கே இருக்கும்போது அம்மாட்ட பேச முடியாதுன்னு அம்மா காது கேட்காது. புரியுதுங்க எனக்கு? எப்படியெல்லாம் துயரங்கள் துரத்தி அடிக்குது பாருங்கள் எங்களை. இது ரொம்ப வலி, இது என்ன பண்ணுறது? ஆனாலும் என் தங்கை கேட்ட மாதிரி மீதி இருக்கிற எங்கள் பிள்ளைகளையாவது எங்கள் உயிரோடு ஒப்படைச்சிருங்க, விட்டுருங்க, எங்கேயாவது போய் வாழ்த்து. அவனுக்கு விரும்பி நீங்கள் இலங்கைக்கு கூட அனுப்பிடுங்க, மூணு பேரும் இலங்கைக்கு அனுப்பிடுங்க. அங்கேருந்து அவன் விரும்பிய நாட்டுக்கு கூட வீசா எடுத்து பறந்துக்கிட்டோம்.
உயிரோட அனுப்புங்க. இது மாதிரி ஸ்ட்ரெச்சர்லாம் அனுப்பிச்சிடாதீங்க.
நான் உயிரோடு அனுப்பி அனுப்பிடுங்க. அதுதான் அதுதான் இது. இப்போ இப்போ வந்து அவள் சாந்தனை மேலே நேசம் கொண்டு இருக்கிற தமிழ் குடி நாங்கள் பிள்ளைகள் நிறைய இருக்கிறோம், எங்கள் சொந்தங்கள். அவனுக்கு அரசு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு இந்த உடற்கூறு ஆய்வுலாம் நீங்கள் செய்யணுன்றீங்க. அது நம்ம நீங்கள் அதில் நாங்கள் ஒன்றும் தலையிடலை. ஒரு இடத்த கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அவரை வச்சு நாங்கள் வ ஒரு வணக்கத்தை மரியாதை செஞ்சு இறுதி பயணத்தை அவனை அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்கள் உதவணும். அதுவையாவது எங்களுக்கு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மரணம் இந்த சாவு உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். நாங்கள் அதை தான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட அன்போடு நான் கெஞ்சி கேட்டுக்கிறது. மீதி இருக்கிற மூணு பேரையும் எங்களுக்கு இதை ஒட்டி விடுதலை செஞ்சுருங்க, தயவு செய்து விடுதலை செஞ்சுருங்க. இன்னும் காலம் கடத்துறது மானுடம் இருக்கா, கருணை இருக்கா, அன்பு இருக்கான்னு சந்தேகிக்கிற அளவுக்கு வந்துடும். இதுக்கு மேலே இதை தாமதிக்காமல் நீங்கள் விடுதலை செய்யணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள்.
Okay sir.
வேற ஒன்றும் இல்லை.
Okay sir.